மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை விட்டு மஞ்சள் சாகுபடி அதிகரிப்பு பொங்கல் தொகுப்புடன் மஞ்சளும் சேர்த்து வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விவசாயிகள் மஞ்சள் சாகுபடி செய்வதில் வருகின்றனர் அந்த வகையில் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பொங்கல் பண்டிகையை எதிர்பார்த்து கிருஷ்ணகிரி காட்டிநாயனப்பள்ளி பூசாரிப்பட்டி போச்சம்பள்ளி ராயக்கோட்டை வெண்ணம்பள்ளி கும்மனூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் விவசாயிகள் மஞ்சள் சாகுபடி செய்துள்ளனர் பொங்கல் பண்டிகை எதிர்பார்த்து சாகுபடி செய்யப்பட்டுள்ள மஞ்சள் செடிகள் அறுவடைக்கு தயாராக வைத்துள்ளனர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள மஞ்சள் செடிகள் சேலம் தர்மபுரி வேலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு சில தினங்களே உள்ள நிலையில் மஞ்சள் அறுவடை செய்யும் பணிகளில் விவசாயிகள் ஆர்வம் காட்டியுள்ளனர் மேலும் இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை குறிவைத்து மஞ்சள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது ஆனால் உரங்களின் விலை உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் படிப்படியாக மஞ்சள் சாகுபடியும் குறைந்து வருகிறது இருந்தாலும் வியாபாரிகள் நேரடியாக விளை நிலங்களுக்கு வந்து ஒரு ஜோடி மஞ்சள் ரூபாய் இருபது முதல் முப்பது வரை கொள்முதல் செய்வதால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படும் ஆகையால் ஒரு சோடி கரும்பு நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்தால் லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது குறிப்பாக தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையை ஒட்டி பச்சரிசி சீனி கரும்பு கொடுப்பது போல் மஞ்சள் செடியும் சேர்த்து வழங்கினால் மஞ்சள் விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பதால் இந்த திட்டத்தை இனிவரும் காலங்களிலாவது நடைமுறைப்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது காட்டிநாயிர பேசுகிறேன் இப்போ வந்து நான் மஞ்சள் இருக்கேன் ரேஷன் கடையில் வந்து கரும்பு இதெல்லாம் கொடுக்குறாங்க ஆனால் வந்து இந்த போய் சேர்த்து கொடுத்தாங்கனாக்கா இதை கொஞ்சம் விவசாயத்துக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும் ஆனால் இந்த இதையே பற்றி யாரும் கண்டுக்க மாட்டுறாங்க எவ்வளோ கேட்குறாங்க வியாபாரிகள் வந்து வியாபாரி வந்தாலனாக்கா இருபது இருபத்தஞ்சி தான் கேட்குறாங்க நம்மளுக்கு ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னாக்கா தான் கட்டுப்படி ஆகும் இதில் வந்து பத்து மாதத்துக்கு இல்லாமல் ஒரு வருஷம் கணக்காகிடுது எவ்வளோ செலவு பண்ணுறீங்க ஒரு செலவு கெடுத்தினாக்காக்காக்காக்காக்கா வந்து ஃபஸ்ட்டில் வந்து நெடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகிடுது மருந்து அப்புறம் வந்து அது கொத்தும் போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நெடும்போதே மூணாயிரம் ஆகிடுது அப்புறம் வந்து கொத்தி மருந்து போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இல்லைன்னா கூட ஒரு இருபதாயிரம் செலவாயிடுது இருபதாயிரம் செலவாகிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பி இடையில வந்து ஒரு மருந்து அப்போ ஒரு அஞ்சு ஆறாயிரம் ஆகும் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே ஆகிடுது பொங்கல் பர்சு வந்து கரும்பு கொடுத்த மாதிரி இது மஞ்சளும் கொடுத்தாங்களானாக்கா நல்லா